இபிஎஸ் அவர்களை வந்து விஜய் சீண்டிட்டாரு அப்படின்றத சொல்றாங்க.
இல்லை, சீண்டலுன்னு நான் நினைக்கல, ரியாலிட்டி. அதாவது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலை வந்து ரொம்ப நுண்மையாக கீனாக வாட்ச் பண்ணுறாருங்க. ஸோ அதனால் he knows ins and outs, nuances in politics. என்னுடைய வருத்தம் என்னென்னா, மற்ற கட்சிகள்லாம் அவர் ஏதோ ஒரு ஜோக்கர் மாதிரியும் ஒரு ஆக்டர் மாதிரியும் ஒரு கிளாமர் பாய் மாதிரியும் கவர்ச்சி அரசியல் அட்டக்கத்தி அப்படி இப்படின்னு ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய பிக் ஷாக் is waiting. சொல்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி நான் தான் ரவுடி, நானும் ரவுடி, நானும் ரவுடின்னு சொல்லிட்டு திரியிறாரே தவிர nobody recognise him as the leader of that alliance. மதுராந்தகத்தில் பிரதமர் கூட்டம் நடந்ததுங்க. அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணது யாருங்க? பாஜக. ஏடிஎம்கே ஆட்கள் வந்து கெஸ்ட் ரோல் தான் ப்ளே பண்ணாங்க, ரைட்டுங்களா? அதை அதிமுக தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும், ஏன் பண்ணலை? அட்லீஸ்ட் அந்த கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பு இதெல்லாம் அவங்க தானே பண்ணியிருக்கணும். Edappadi has now become a puppet.
Vijay வாக்குறுதிகளை தான் அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அவர் எப்படி வாக்குறுதிகளை ரெடி பண்ண
அவர் வந்து இந்த மாதிரி தவறான வாக்குறுதிகளை தரமாட்டேன்னு சொல்றாரு. அதனால அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கமிட்டி போட்டார் அருண்ராஜ் தலைமையில். நான் ஸ்டில் நான் நம்புறேன், சொல்றதை தான் செய்வார், செய்யறதை தான் சொல்லுவார். விஜய் அவர் ஆனஸ்டாக தான் இருப்பார்.
ஓகே.
அவருக்கு வந்து இந்த மக்களை ஏமாற்றி ஆசை காட்டி பண்ணணுன்றார்
ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க?
ஆனா விஜய் உறுதிமொழியை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
அவர் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார. நான் வந்து இந்த மாதிரி ஆசை காட்டி மோசம் பண்ண மாட்டேன், எது செய்ய முடியுமோ எது சாத்தியமோ அதை தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு அவர் சொல்கிற ஒரு பாயிண்ட் ஜஸ்டிஃபைடாக இருக்குது. மந்திரக்கோல் இல்லை அவர் கையில். ஆனால் ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை என்ஷூர் பண்ணுவன்றார் பாருங்க, அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதை பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக பாதி ப்ராப்ளம் இந்த ஸ்டேட்டில் தீர்ந்து போச்சு.
தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் மதிவாணன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இபிஎஸ் அவர்களை வந்து விஜய் சீண்டிட்டாரு அப்படின்றத சொல்றாங்க. அதாவது பாஜக தலைமையில் கூட்டணி அப்படிங்கிறது அது வேண்டும்னே ஒரு சீண்டலை கொடுக்கணுன்றதுக்காக விஜய் பேசியிருக்காரா?
இல்லை, சீண்டலுன்னு நான் நினைக்கல, ரியாலிட்டி. அதாவது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலை வந்து ரொம்ப நுண்மையாக கீனாக வாட்ச் பண்ணுறாருங்க. அவர் என்கிட்ட பேசும்போது கூட சொன்னார், சார் நான் உங்கள் வீடியோஸை ரெண்டு வருஷமாக ஒன்று விடாமல் பார்த்துட்ருக்குறேன் சார், ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என்னை சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ரெண்டு வருஷமாக என் வீடியோவை பார்த்துருக்கிறாரு.
புரியுதுங்களா?
இப்போ உங்க கூட போனால் சஜஷன்ல நிறைய வீடியோ வருமே, எல்லா வீடியோ தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு.
அதான் அவர் எல்லாத்தையும் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் he knows ins and outs, nuances in politics, என்ன இஷ்யூ, ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன தாட் ப்ராசஸ், he knows. அதனால் வந்து அவர் கூர்மையாக அரசியலை பார்க்குறாரு. அவரை வந்து என்னுடைய வருத்தம் என்னென்னா, மற்ற கட்சிகள்லாம் அவர் ஏதோ ஒரு ஜோக்கர் மாதிரியும் ஒரு ஆக்டர் மாதிரியும் ஒரு கிளாமர் பாய் மாதிரியும் கவர்ச்சி அரசியல் அட்டக்கத்தி அப்படி இப்படின்னு ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய பிக் ஷாக் is waiting.
ம் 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 ம்
அவர் வந்து ரொம்ப அரசியலில் கூர்மையாக இருக்காருங்க. இப்போ அவர் பேச என்ன பேசினார்? தமிழ்நாட்டில் மூணு அணி நாலு அணின்றாங்க, அது இருக்கட்டும் பாஸ் அப்படின்னாரு. அதாவது அவர் ரிகக்னைஸ் பண்ணல நாம் தமிழரை ஒரு அணியாகவே அவர் ரிகனைஸ், அதை எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. அது இருக்கட்டும், அது மூணோ நாலோ விடுங்க, நம்ம ஒரு அணி, மக்களோடு நம்ம கூட்டணி இருக்குது.
கூட்டணி அணி,
ரெண்டாவது திமுக அதன் கட் கூட்டணி கட்சிகள், மூணாவது பாஜக அண்ட் அதர்ஸ் அப்படின்னு போட்டார.
கூட்டணி கட்சிகள்,
அது ரொம்ப strong message to A D M K cadres. என்னன்னா ரியலாகவே எனக்கே அந்த திங்கிங் இருக்குங்க. சொல்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி நான் தான் ரவுடி, நானும் ரவுடி, நானும் ரவுடின்னு சொல்லிட்டு திரியிறாரே தவிர nobody recognise him as the leader of that alliance.
ம் ம்
ஏன்னா இவரை வந்து சேர்க்கணுன்னா நம்ம டிடிவி தினகரனை பியூஷ் கோயல் தான் டெல்லியிலேருந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அமித்ஷா அமித்ஷா வராமல் வர முடியாத சூழலில் பியூஷ் கோயல் தான் அனுப்புகிறாங்க. இங்கே எடப்பாடியை போய் சந்தித்து பேசுங்கன்னு சொல்ல, ஏசி சண்முகமாக இருக்கலாம், அப்புறம் வந்து ஜான் பாண்டியனாக இருக்கலாம். இப்போ கூட்டணி இவர் பேரில் இருக்குது. ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, இவர் மாப்பிள்ளை தான் இவர் போட்டிருக்கிற சட்டை எந்த அப்படிங்கிற அந்த மாதிரி இது வந்து வந்து பாஜக கூட்டணியாகத்தாங்க இது மாறிட்டு இருக்கு.
சட்டம் வந்து அப்படி. ஆ ஆ ஆ
முழுமையாக மாறிடணும் தேர்தலுக்கு முன்னால் நான் நினைக்கிறேன். அதுக்கு ரெண்டு மூணு விஷயம். Vijay is very correct, கீனாக அப்சர்வ் பண்ணி தான் பண்ணுறாரு. இப்போ மதுராந்தகத்தில் பிரதமர் கூட்டம் நடந்ததுங்க, அவர் பேசுகிறாரு. அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணது யாருங்க? பாஜக.
ம் ம் ம்
அதை தலைமை தாங்கி நடத்துனது எல்லாமே பிளான் பண்ணது பூரா பாஜக. இதில் வந்து ஏடிஎம்கே ஆட்கள் வந்து கஸ்ட் ரோல் தான் ப்ளே பண்ணாங்க, ரைட்டுங்களா? இப்போது இவங்க தலைமையில் கூட்டணி இருக்குதுன்னா இவங்க தான் ரியலாக இந்த கூட்டணி இயக்குறாங்கன்னா அதை அதிமுக தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன் பண்ணலை? அட்லீஸ்ட் அந்த கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பு இதெல்லாம் அவங்க தானே பண்ணியிருக்கணும்.
இல்ல, ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படங்களே ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சாங்க.
சரி, அடுத்தது மோடி பேசுகிறாரு, ஒரு வார்த்தை ஏடிஎம்கேன்ற வார்த்தையே வரல. அவர் என்ன சொல்கிறார்? டபுள் இன்ஜின் சர்க்கார் வரும், என்டிஏ பிஜேபி சர்க்காருன்றார். குறைஞ்சபட்சம் உங்கள் நேராக சொல்கிறாரு, நீங்கள் அதுக்கு வந்து ஒரு மறுப்பு சொல்லியிருக்கணும், அதை கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கணும். ஒன்றுமே கிடையாது. ஸோ கம்ப்ளீட்லி சரண்டர் ஆகியிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா ஏடிஎம்கேவை பொறுத்தவரையில் இந்த கூட்டணி பிஜேபியோட வச்சது காரணமே பாலிடிக்ஸ் இல்லைங்க, அவங்க செக்யூரிட்டி அண்ட் சேஃப்டி தான்.
ஓகே,
எடப்பாடியினுடைய குடும்பம், சொந்த குடும்பம், சம்பந்தி பையன் கூட சொல்கிறாங்க, எஸ்பி வேலுமணி, தங்கமணி, இப்படி டிஎம்கேவுடைய மினிஸ்டர்ஸு, எக்ஸ் மினிஸ்டர்ஸு, எடப்பாடி குடும்பம், அவர் சொ அவருக்கு நெருக்கமான கான்ட்ராக்டர்ஸ், இவங்க எல்லாரையுமே பிஜேபி கவர்மெண்ட் வந்து டென்டர் ஊக்கில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மிரட்டலுக்கு பணிஞ்சு தான் இவர் வந்து அஞ்சு கார் மாறி முகத்தை மறைச்சிக்கிட்டு, எதுக்கு ஒரு அலையன்ஸ் பேசுறது ஒன்றும் பெரிய பஞ்சமாக பாதகம் இல்லையா, எதுக்காக இவர் இப்படி மூடி மறைச்சிட்டு போகிறாரு?
தப்பான விஷயம் கிடையாது.
அப்போ
ஆனா திமுக இதை சொல்லும் போது கூட இவ்வளவு கோவம் வரல அதிமுகவுக்கு. விஜய் சொன்ன அடுத்த நாளே இவ்வளவு எதிர்ப்பலைகள் வருது அதிமுகல.
அல்ல, அது காரணம் என்னன்னாங்க, விஜய் வந்து he touched the raw nerves. ஆக்சுவலாக வந்துங்க விஜய் வந்து இதை வெறும் இதுக்காக சொல்லிங்க, சீன்றதுக்காக சொல்லிங்க. அவர் he expect he wanted the votes of the M G R's real followers, Jayalalitha's real followers.
S, நான் அதை கேட்க தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
So M G R எம்ஜிஆருக்காக அந்த கட்சியில் இருக்கிறவங்க, அதிமுகவில் இருக்கிற ஜெயலலிதா ஆதரவாளர்கள், அதாவது பாஜகவுக்கு போகா போனதை விரும்பாதவர்கள் ஒரு பகுதி இருக்குங்க, ரொம்ப ஸ்ட்ராங் செக்ஷன். சில பேர் வெளியே போயிட்டாங்க அன்வர் ராஜா மாதிரி பிடிக்காம, பட்டு மருது அழகுராஜ் இவங்கெல்லாம் கூட போயிட்டாங்க. பட் ஒரு செக்ஷனுக்கு வந்து உள்ளே இருக்குது, இன்க்ளூடிங் ஜெயக்குமார். ஜெயக்குமார் என்ன பேசினார், வாழ்க்கையில் இந்த பசங்களான போனதால் தான் நான் தோத்த ராயபுரத்தில், கிங்கு மாதிரி இருந்தார்ல அவர்.
எஸ், கண்டிப்பா ராயபுரம் கிங்குன்னா அவர் தான்.
ஸோ அதை மாதிரி மனசுக்குள்ள அதிமுகவில் ஒரு பிக் செக்ஷனுக்கு பாஜகவோட நம்ம போ, ஏன்னா ஆஃப்டர் ஆல் கடைசியாக அந்த அம்மா சொன்னது என்ன, தப்பு இனிமேல் பண்ண மாட்டேன், மைனாரிட்டிஸ்க்கெல்லாம் வாக்கு கொடுத்தாங்களா, மோடியா இந்த லேடியான்லாம் பேசுனாங்களா. அப்போ அதெல்லாம் விட்டு விட்டு சொந்த சுயநலம், சொந்த பாதுகாப்புக்காக அந்த கட்சியை போய் இவங்க பாஜக காலில் போட்டாங்க. இன்னைக்கு பேருக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றாங்க. இது தேர்தல் முடிஞ்சா அத்தைக்கு மீசை முளைத்தால்தான். ஆனால் தேர்தலுக்கு முன்னாலே இது வந்து அவங்க டாமினேட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இவங்க சீட்டு வாங்குறாங்க அதிமுக கிட்ட, இவங்க எப்படி பிரித்து கொடுக்கலாம்? இப்போ இவர் தானே இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம், அந்த இடத்துல இவர் இருக்கிறாரா?
ஆமா,
இல்லை நீங்கள் வந்து உங்கள் இவங்க இது என்ன இது என்ன ஹோல்சேல் அண்டு ரீட்டைல் மாதிரியா?
இல்ல நயினார் சொல்றாரு, நயினார் வந்து அவருக்கு அவர் கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்னு தான் சொல்றாரு.
யார் கட்டுப்பாட்டில் அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு.
எடப்பாடி கட்டுப்பாட்டுல தான் எல்லாமே இருக்கு அப்படிங்க.
இவர் கட்டுப்பாட்டில் எதுவுமே இல்லைங்க. ஆக்சுவலி வந்து they are dictating. நீங்கள் இவர் கூட்ட சேர்த்த இப்போ அண்ணாமலையே மாற்றி விட்டார் எடப்பாடி, அந்த அளவுக்கு அவருக்கு பவர்னாங்களே, ஏன் இப்போ அவரால் டிடிவியை வர விடாமல் பண்ண முடியல? டிடிவி என்னவெல்லாம் பேசினார், இல்லை டிடிவி என்னவெல்லாம் பேசினார்? அப்போ இது வந்து அமித்ஷா தாங்க டிசைட் பண்ணுறாரு, யார் இந்த கூட்டணியில் வரணும், யாருக்கு எவ்வளோ சீட் தரணுன்றதெல்லாம்.
ம், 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 ம்.
Edappadi has now become a puppet. அவரை வந்து அப்படி சும்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி உத்தவ் தாக்கரே வச்சிட்டு இருந்தாங்களோ அப்படி வச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நினைச்சா எந்த நேரத்துலையும் முடிச்சிருவாங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ என்டிஏ கூட்டணி, அதிமுக, பாஜக அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தர் எல்லாம் ஒரு ஒரு மாதிரி அர்த்தம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு முறை அமித்ஷா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் போதும் இவர் ஒரு பரிமேலழகர் உரை எழுதுவார் எடப்பாடி. இல்லை இல்லை அதிமுக தலைமையில் தனியாக ஆட்சி அமைக்கும், அதை அவர் சொல்கிறாரு அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருப்பார்.
ம், ம், ம்.
இப்போ தினகரன் என்ன சொல்கிறாரு, நான் எம்எல்ஏக்கு நிற்க மாட்டேன், ஆனால் என் ஆதரவாளர்களை அமைச்சர்களாக்கி அழகு பார்ப்பேன்றாரு. சரி, டிடிவி ஒரு தனி கட்சி நடத்துகிறாரு, பிஜேபிக்கே இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டுக்கிறாரு இவர். அப்போ டிடிவியுடைய ஆதரவாளர்கள் எம்எல்ஏ அமைச்சர்கள் ஆவார்கள்னா அது கூட்டணி மந்திரி சபை தானே.
ம், ம்.
அப்போ ஏன் இதை இவர் மறுக்க முடியல?
ம்.
எடப்பாடி சொல்லணும் இல்லை, அமித்ஷாக்கெல்லாம் ஒவ்வொன்றும் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தார்ல, டிடிவி சொல்லுவது அது சரியல்ல, அதிமுக ஆட்கள் மட்டும்தான் அமைச்சர்கள் ஆக முடியும். ஏன் இது வரைக்கும் அதுக்கு அவர் பதில் சொல்ல?
அப்ப சரியான இடம் பார்த்தா விஜய் அவர்கள் அடிச்சிருக்காரு.
ஆமாம்மா, அதாவது Vijay is aiming for a section of the A D M K's votes.
Okay.
பல்காக அவர் எதிர்பார்க்குறாருங்க. அது அது வாய்ப்பும் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர் ரெஃபரன்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள், எம்ஜிஆர் எதுக்காக அதிமுக ஆரம்பித்தார்னு ஒரு சொன்னார் பார்த்தீங்களா பேட்டியை, வானொலி பேட்டி.
இல்ல அதுல ஆமா.
அண்ணா இருந்த இடத்துல யார் யாரோ வந்துட்டானுங்க, நான் கருணாநிதி மட்டும்தான் வந்தார் இல்லையா? அப்போ மக்கள் கண்ணீர் வடித்தார்கள். அந்த கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் அதிமுக உருவானது. அப்படியே இங்கே வராரு, ரெண்டு வருஷம் சொல்றாரு, டீகோட் பண்ணல.
ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ஒண்ணு.
ஆ சட்டமன்ற தேர்தல் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாறில். ஜெயலலிதா காட் ரீஎலெக்டட். ஒன் இயரில் அவங்க உடம்பு சரியாமல் மறைஞ்சிட்டாங்க. பதினேழுல கூவத்தூர் டிராமாவில் வந்தவர் இவர். அப்போ கரெக்டாக பாருங்க, அவர் ஒன்றும் விவரம் தெரியாமல் பேசலைங்க.
இல்ல அதுலதான் சார் இப்போ
ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஸ்டாலின், இந்த ரெண்டு பேரும் யார் இருந்த இடத்துல இருக்கிறாங்கன்றாரு. ஜெயலலிதா இருந்த இடத்துல அல்லது கருணாநிதி இடத்த விட்டார் ரெண்டு பேரும்.
எம்ஜிஆர் விட்டாரு. ஆமா.
அவர் கிளீனாக காமராஜர், எம்ஜிஆர், அண்ணா அவங்க இருந்த இடத்துல இவங்களான்றாரு.
எம்ஜிஆர் அண்ணா.
இந்த ரெண்டு பேரை விட்டவே விட்டாரு.
இல்ல எனக்கு அதுதான் சார் குழப்பமா இருக்கு.
இதெல்லாம் வந்து ஆ சொல்லுங்க.
இப்ப ஜெயலலிதா அவர்களை ஓரிரு இடங்கள்ல வந்து மென்ஷன் பண்றாரு. இப்ப தீய சக்தின்னு சொல்ற இடத்துல வந்து ஜெயலலிதாவை எடுத்துக்கிறாரு. ஆனா இப்ப நீங்க ஊழல் கட்சி, ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லும் போது ஊழலால ஏ ஒன் குற்றவாளியா ஆக்கப்பட்டவங்க தான் ஜெயலலிதா அவர்கள். அவங்க பேரை சொல்றதுக்கு ஏன் விஜய் அவர்கள் கொஞ்சம் யோசிக்கிறார்?
இல்லையே, ஒரு இடத்துல அவர் வந்து அது ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. அதாவது ரோல் மாடல் கலைஞர் ஜெயலலிதா ரோல் மாடல்னு சொன்னார்.
ஆ
நான் கூட ஒரு நேர்காணலில் ஒருத்தர் கேட்டாங்க, இது எப்படிங்க கலைஞர் ரோல் மாடல்ன்றாரு, ஜெயலலிதா ரோல் மா ஆனால் அவங்க ஆட்சிங்களெல்லாம் ஊழல் ஆட்சின்றாரு அப்படின்னா.
ஆ அதான் நானும் கேட்கிறேன்.
அதாவது இண்டிவிஜுவல்ஸ் வேற, அவங்களுடைய கவர்மெண்ட்டுன்றது வேற. நான் இண்டிவிஜுவலை எனக்கு பிடிச்சிருக்கலாம். கலைஞருடைய அயராத உழைப்பு, தமிழ் பற்று, அவருடைய சலிக்காத பணி, இதெல்லாம் வந்து யாரும் மறுக்க முடியாதுங்க.
ம் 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 கண்டிப்பா.
நாலு மணிக்கே எழுந்து உக்காந்திக்கு வரான். இன்டெலிஜென்ஸ் ஐஜி, என் தம்பி அப்பா ஐஜி இன்டெலிஜென்ஸாக இருந்தாப்பல அவர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவர் போயிட்டு சில விஷயங்களை ரிப்போர்ட் பண்ணணும் மார்னிங்கில். அப்போ ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னே அவர் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு இந்த இடத்துல இது இருந்ததாமா, அப்படி இருந்ததாமா, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பாராம். ஸோ அந்த அளவுக்கு எல்லாரையும் ஆஃபீஸர்ஸ்லாம் டென்டர் ரூக்கில் வச்சுட்டு இருப்பார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற அதிகாரிகள் என்ன, தூத்துக்குடியில் துப்பாக்கி சொன்ன டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கினாரு ஒரு முதல்வர். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கலைஞருடைய இந்த பண்புகளை நான் விரும்புகிறது, அவர் ஒரு உழைப்பாளி, அந்த மாதிரிலாம் ரோல் மாடல்லாம். ஆனால் அவருடைய கவர்மெண்ட்டை நான் சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லையே. அதே மாதிரி ஜெயலலிதா வந்து டாஸ்க் மாஸ்டருங்க.
ம் ம் ம்
லா அண்ட் ஆர்டர், போலீஸ் எல்லாம் வந்து டென்டர் ஊக்கில் வைப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் எவன் இந்த கட்சிக்காரனும் போக முடியாது, போனால் அவன் சீட்டு கிழிஞ்சிரும். So police, officers, chief secretary எல்லாருக்கும் ரொம்ப அட்மினிஸ்ட்ரேஷன்னா அவங்க ஒரு நல்ல அட்மினிஸ் கண்ட்ரோலில் இருக்கும், அணுவும் அசையாது.
ஃபுல் கண்ட்ரோல்ல இருக்கும்.
ஸோ அந்த அவங்க ரோல் மாடல் தான். ஆனால் அதுக்காக அவங்க கவர்மெண்ட், அவங்க ஆட்சி வேறுபடுத்தி பார்க்கணும்.
ஓகே
அப்படி தான் அவர் சொல்கிறார் சில இடங்களில்.
ஓகே
அதனால் அது வந்து அது அவர் ஆதரிச்சதால் அந்த ஆட்சியை ஆதரித்தார், அது பண்ண எல்லாத்தையும் ஆதரிக்க முடியாது ஊழல் எல்லாம்.
ஓகே சார், நிறைவா வந்து இப்போ அதிமுக தரப்புல இருந்து வாக்குறுதிகளை பார்த்துருப்பீங்க. முதல்ல ஒரு அஞ்சு வாக்குறுதிகள், இப்போ ஒரு அஞ்சு வாக்குறுதிகள். அது குறிப்பாக மூணு சிலிண்டர் இலவசம், கல்வி கடன் ரத்து, அரசே செலுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க அடிக்கடி சொல்லியிருக்கீங்க, இவ்வளவு கடன் இருக்கும்போது எப்படி இவங்க இதை பண்ண போறாங்க அப்படின்ட்டு. திமுகவும் கவர்ச்சிகரமான திட்டங்களை கொண்டு வராங்க. இதை விஜய் எப்படி சமாளிக்க போறாரு? ஏன்னா விஜய் வாக்குறுதிகளை தான் அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அவர் எப்படி வாக்குறுதிகளை ரெடி பண்ண போறாரு?
இல்லை இல்லை வாக்குறுதிகளை பற்றி அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ரெண்டு விஷயத்தை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சுங்குவாசத்திரத்தில் ஒரு மீட்டிங் போட்டப்போ காஞ்சி மாவட்டத்துக்காக இண்டோரில் அந்த காலேஜில் ஆடிட்டோரியத்தில் அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார்.
ம் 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 ம்
அது பட் அது ரொம்ப நாளாக பேசினாங்க, ரொம்ப பேர் தவறாக வியாக்கியானம் பண்ணாங்க. அதான் அவர் என்ன சொன்னார்னா, ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும், ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கணும், ஒரு நிரந்தர வேலை இருக்கணும்னு சொன்னார்.
ஒரு டூ வீலர் இருக்கும்
கொடுக்குறேன்னு சொல்ல, இருக்கணும்னு சொன்னார்.
இருக்கணும்னு சொன்னார். எஸ்.
அப்போ நான் புரிஞ்சுக்கினது அப்போவே நான் என்ன சொன்னேன்னா, he wants to enhance the economic status of the Tamil Nadu people as a whole.
Yes,
அதே போல் பர்ச்சேசிங் கெப்பாசிட்டியை மக்களை கொடுத்து நீ பிச்சை போடுற மாதிரி போட்டு இப்படி கையேந்திட்டு இருக்கிறது பதிலாக அவன் சம்பாதிச்சு அவன் வருமானத்துலேருந்து பெருமையாக ப்ரௌடாக அவன் போய் ஒரு பொருளை வாங்குற மாதிரி பண்ணுவேன். இதுதான் அவருடைய நோக்கம், தாட் ப்ராசஸ். அதுதான் இதுக்கு அர்த்தம், இதுதான் நான் சொன்னேன். ஆனால் நல்ல வேலையை அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார். இந்த குழப்பம்லாம் வந்த உடனே நாங்கள் வந்து மக்களுக்கு நிறைவேற்ற முடியாத, அதாவது கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை பொய்யா கொடுத்து ஏமாற்ற மாட்டோம்.
அதை செய்வோம் இதை செய்வோன்ட்டு.
எது நடக்குமோ எதை செய்ய இயலுமோ அதை தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாரு. ஆனால் அதுக்கு அர்த்தம் என்னன்னா இதெல்லாம் நிறுத்திடுவேன்னு சொல்ல அவர். இந்த ஆயிரம் கொடுக்கறத நிறுத்திடுவேன், ஃப்ரீ பஸ்ஸை, அது ஒரு குழப்பத்தை பண்ண பார்த்தாங்க. அவர் செய்ய மாட்டேன்னு சொன்னார். ஏற்கனவே சில திட்டங்கள் இருக்குதுன்னா அதை கண்டினியூ பண்ணி தானே ஆகணும். You cannot abruptly cut பண்ண முடியாது. மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க. அது அவருக்கு தெரியாதா? அவர் வந்து இந்த மாதிரி தவறான வாக்குறுதிகளை தரமாட்டேன்னு சொல்கிறாரு. அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கமிட்டி போட்டார் அருண்ராஜ் தலைமையில். அது போய் கலெக்டிங் தி இன்ஃபர்மேஷன் அவங்க அறிவிக்க போகிறாங்க. நான் ஸ்டில் நான் நம்புகிறேன், சொல்கிறத தான் செய்வார், செய்கிறத தான் சொல்லுவார். விஜய் அவர் ஆனஸ்டாக தான் இருப்பார்.
ஓகே.
அவருக்கு வந்து இந்த மக்களை ஏமாற்றி ஆசை காட்டி பண்ணணுன்றார். ரைட். இப்போ நீங்கள் அதிமுக இப்போ அவங்க தவணை முறையில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒன்றும் இந்த மாதிரி உறுதிமொழி வெளியிடுறது அதெல்லாம் இல்லை போல இருக்குது. முன்னால் வந்து ஆண்களுக்கும் ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொன்னார். இப்போ மூணு சிலிண்டரு, இந்த கல்வி கடன் ரத்து, அப்புறம் வந்து அதாவது அதிமுக இன்னைக்கு கொடுத்துட்ருக்கிற உறுதிமொழிகள்லாம் எனக்கு என்னவோ அது நிறைவேற்றக்கூடிய உறுதிமொழியாக இல்லை, given the economic situation of Tamil Nadu. இப்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு தான் அதிகமாக கடன்பட்ட மாநிலம் நாட்டிலேயே. ஒம்போதரை லட்சம் கோடி நம்ம கடன் வாங்கி வச்சுருக்கிறோம். ஒரு பக்கம் வருஷத்துக்கு அறுபதாயிரம் கோடி வந்து நம்ம வட்டியாகவே கொடுத்துட்ருக்கோம். மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி சில்லறை நம்ம வட்டி கட்டிகிட்ருக்கோம். ஒரு பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட ரொம்ப அன்ஹெல்ப்ஃபுல்லான ஆட்டிடியூட் இருக்குது. இப்போ உங்களுக்கு வருமானன்றது இப்போ அதாவது ப்ரூடென்ட் எக்கனாமின்னீங்கன்னா குடும்பத்தில் தான் செலவை கம்மி பண்ணுவோம், வருவாயை அதிகரிப்போம், அப்போ கடனை குறைக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணுவோம்.
ம் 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 ம்
அதே மாதிரி தான் நாட்டுக்கு மாநிலமானாலும். அப்போ உங்களுக்கு வருமானம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்று உங்கள் வரி ப பகிர்வு வந்து மத்திய அரசு ஒழுங்காக பண்ணணும். அது ஒன்றும் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல, வாய்ப்பே இல்லை. இப்போ பட்ஜெட்டில் கூட பார்த்தீங்கன்னா மிக சொற்பமான ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அங்கேருந்து எந்த வரவும் வரப்போகிறதில்ல. இப்போ இந்த பக்கம் நீங்கள் வேறு வழி என்ன இருக்குது? நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வரியை ஏற்ற போகிறீங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட்டு இப்போ சொ சொத்து வரி இருக்குது, மின்சார கட்டணம், டாஸ்மாக்கு. ஆக இப்போ மக்களை வந்து வாட்டினா தான் உங்களுக்கு வருவாய் வரும்.
அப்போ இந்த சிச்சுவேஷனில் நீங்கள் வந்து கூடுதல் செலவுனா ஒரே ஆப்ஷன் இன்னும் கடன் வாங்கணும்.
ம் ம் ம்.
இப்போ வரி ஏற்ற மாட்டோம், நாங்கள் வந்து இதெல்லாம் குறைப்போம் அப்படின்னா இப்போ எப்படி சாத்தியம்? Practically it is impossible. அதனால் என்னை பொறுத்தவரையில் இதெல்லாம் வந்து கவைக்குதவாத காகித பூக்கள் தான். தேர்தலில் ஆதாயம் அடையணும்னு தான் அந்த அடிப்படையில் மட்டும்தான் ஒன் அப்மேன்ஷிப்பு.
இல்லை, இப்போ ஸ்டாலின் அவர்
அவர் ஆண்கள்னா அவர் பெண்கள்னா நான் ஆண்கள்.
ஆண்கள்.
அவர் வந்து எதாவது கொடுக்க போகிறாரு சிலிண்டர், அவர் மூணு சொல்ல ரெண்டு சொல்ல போகிறார், நான் மூணு சிலிண்டர். ஸோ இப்படி இவங்களுக்குள்ள ஒரு காம்படிட்டிவ் தான். There is no economic justification for it.
Okay.
அதனால் இன்னும் கடன் வாங்கி இந்த மாநிலத்தை கடனாளியா, அதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஆட்சிக்கு வந்துட்டு கடன் வாங்கிறதுக்கு இன்னும் இருபத்தி மூணு பர்சன்ட் கடன் வாங்கலான்னு ஒரு அந்த இது இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பர்சன்ட் கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு பர்சன்ட்டும் வாங்கி சீலிங் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா it is very bad financial management தாங்க.
இல்லை, அப்புறம் வருமானங்கிறது எங்கேருந்து வரும்?
வருமானன்றது வரி வருவாய் தானேங்க. அதாவது மத்திய அரசு ஜிஎஸ்டிலேருந்து எடுத்துன்னு போது அதை நம்ம கொடுக்கறதுக்கு ஈக்குவலாக கொடுக்கணும். ஆனால் அதுக்கு அவங்க லாஜிக் சொல்கிறாங்க, அது ஒரு நியாயம்தான். ஒரு தாய் வந்து பலவீனமான முடியாத குழந்தைக்கு தான் அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாள். இப்போ தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், டெவலப்டு, அதை வேற தெளிவாக சொல்லிக்கிறீங்க நீங்களே, செல்ஃப் கோல் அது.
நம்மளே சொல்லிக்கிறோம்.
இந்தியாவிலேயே முதல் மாநிலம். அப்போ இந்தியாவில் கடைசி மாநிலத்துக்கு தானே அதிக செலவு கொடுக்கணும். இப்போ வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன கொடுத்தீங்கன்னா இந்த ஆர்குமெண்ட் வேலிடுங்க. வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பணத்தை கொடுன்னா வருமானமே இல்லாத மணிப்பூரில் என்ன பண்ணுவான், நாகாலாந்தில் என்ன பண்ணுவான், காஷ்மீரில் என்ன பண்ணுவான்? அப்போ அங்கே கவர்மெண்ட்டுடைய ஆர்குமெண்ட் என்னன்னா, as a mother I have to treat everybody equal. நீ கொஞ்சம் நல்லா தான் இருக்கிற, நீ நல்லா ஓடுற, சம்பாதிக்கிற, டெவலப் ஆகிருக்கிற, உனக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறேன். அவன் பாவம் சவள பிள்ளையாக இருக்கிறான், அவனுக்கு நாலு இட்லி எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்றான். இப்போ இந்த ஆர்குமெண்ட்டை போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்?
ம் ம் ம்.
So as a government of India அவங்க எல்லா ஸ்டேட்டையும் அவங்கவுங்க தகுதிக்கேற்ற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து கணக்கு புள்ள மாதிரி பார்க்க முடியாது. நான் இவ்வளோ ரூபா கொடுத்தேன் எனக்கு குடியா அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒருத்தன் சம்பாதிப்பான், ஒரு பையன் ஒரு பையன் காலேஜ் படிச்சுட்டு இருப்பான், ஒரு பையன் ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பான். மூணு பிள்ளைங்களையும் வந்து அந்த சமமாக தானே சம்பாதிக்கிறவனுக்கு நல்ல சாப்பாடு, கறி சாப்பாடு போடுங்க, ஸ்கூல் படிக்கிறவனுக்கு ரசம் போடுங்கன்னு சொல்லுவாங்களா எந்த தாயாவது?
ம் ம் ம்.
அதனால் இது வந்து ரொம்ப டிக்லிஷான சுச்சுவேஷன் தாங்க. என்னுடைய புரிதல் என்னன்னா, உங்களுக்கு எவ்வளோ வரவோ காசுக்கேற்ற செலவு பண்ணுங்க, விரலுக்கேற்ற வீக்கம் வேணும் இல்லையா?
ம்.
நீங்கள் வந்து தேவையில்லாமல் ஆட்சி அதிகாரத்தில் தொடரணும் பிடிக்கணுன்றதுக்காக நீங்கள் பொலிட்டிக்கல் கேமுக்காக தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை நீங்கள் வந்து பாழ்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் என்னுடைய.
ஆனா மக்கள் நம்புவாங்கல்ல சார் இதெல்லாம்.
மக்களும் புத்திசாலிகள் தாங்க. அத்தைக்கு மீசை முளைத்தால் பார்த்துக்கலாம், வந்தால் லாபம், வரலன்னா என்ன, அவங்க பணம் ஏதாவது போப்போதா என்ன? இது மாதிரி அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ரூபாய்க்கு மூணு படி அரிசி போடுவேன், இல்லைன்னா முச்சந்தில் நிறுத்தி வச்சு சவுக்கால் அடிங்கன்னாரு. இப்போ ஏழாவது முறை ஆட்சி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அதெல்லாம் மறந்துட்டாங்கல்ல திமுக. அதனால் வந்துங்க மக்கள் இதெல்லாம் ரொம்ப ஜா ஜாலியாக காமிக்காக தான் எடுத்துக்குவாங்க, சீரியஸாக யாரும் எடுத்துக்க சொன்னீர்களே செய்தீர்களா அதெல்லாம் நடக்காதுங்க. அதனால் லாஃபிங் ஸ்டாக் ஆயிடுச்சு. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை.
ஆனா விஜய் உறுதிமொழியை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க இப்போ.
இல்லை அவர் ஏன்னா விரு அவர் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக இருக்காரா, நான் வந்து இந்த மாதிரி ஆசை காட்டி மோசம் பண்ண மாட்டேன், எது செய்ய முடியுமோ எது சாத்தியமோ அதை தான் நான் செய்ய போகிறேன். இப்போ இதெல்லாம் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கு ஒரு over some period of governance, good governance, prudence பண்ணி எக்கனாமிக்கை இது பண்ணி பண்ணோம். அதுக்கு அவர் சொல்கிற ஒரு பாயிண்ட் ஜஸ்டிஃபைடாக இருக்குது. மந்திரக்கோல் இல்லை அவர் கையில். ஆனால் ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை என்ஷூர் பண்ணுவன்றார் பாருங்க, அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
ம் ம்
ஏன்னா தமிழ்நாடு இன்னைக்கு சஃபர் ஆகிறது வந்துங்க பாதி சஃபரிங் காரணம் enormous corruption in every walk of life. அந்த கூட்டத்தில் போகும்போது ஒரு அம்மையார் சொன்னாங்க, அதாவது வ உ சி இருக்கார்ல, செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன், அவரு உடைய புக்ஸை பற்றி ராயல்ட்டி கொடுத்து ஒரு அமௌண்ட் வந்து அவருடைய லீகல் ஏர் இருக்காங்க இல்லையா, பேரனோ பேத்தியோ கொள்ளு பேரனோ, அவனுக்கு கொடுக்கறதுக்கு அரசு, தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் போயிருக்காங்க.
ம் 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 ம்
அந்த செக்கை கொடுக்கறதுக்கு they need some corruption charge, எங்களுக்கு கமிஷன் கொடுங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுங்க, உங்களுக்கு இவ்வளோ செக் கொடுக்குறோமேன்னு. இது எவ்வளோ பெரிய பேத்தட்டிக் சுச்சுவேஷனில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரு தேசத்துக்காக தான் சொத்தை விற்று சொந்தமாக கப்பல் விட்டாலும், சுதேசி கப்பல் விட்டாலும் செக்கு இழுத்தவர் ஜெயிலில், அந்த ஆளுடைய ஒரு புக்ஸை அவருடைய ரைட்ஸை வந்து இந்த மாதிரி ராயல்ட்டியாக ஒரு கவர்மெண்ட் கொடுக்குதுன்னா அரசுடைமையாக்கி அந்த பணத்தை கொடுக்குறதுக்குன்னா அப்போ இவங்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணுவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ ஊழல் என்பது மிக மிக முக்கியமான பிரச்சனைங்க. ஜனங்க அதை தான் ஏற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஊழலற்ற நிர்வாகத்தை ஒருத்தன் தந்தானா உங்கள் பல விஷயங்கள் ஒழுங்காயிடும்.
ஓகே,
நீங்கள் இந்த ஹிடன் காஸ்ட் இருக்குல்ல, இவங்க இங்கே ஆயிரம் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் கொடுத்துட்டு தாலுகா ஆஃபீஸில் ஐயாயிரம் வாங்கினாங்கன்னா லஞ்சம் தானேங்க இப்போ எல்லா இடத்துலையும்.
திருப்பி அங்கே போகும் அது.
ஆமாம், அதனால் வந்துங்க இது ஒரு பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். நிவாரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு. ஊழலற்ற ஆட்சியை தரும், அதை உறுதிப்படுத்தணும். அவர் மட்டும் ஒழுங்காக இருந்தால் போதாது விஜய்.
மொத்த கட்சியும் இருக்கணும்.
ஆ மொத்த அமைச்சர்கள், மந்திரிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அவங்க கட்சியை சார்ந்த அத்தனை பேரும் அவர் போலவே இருக்கிறத என்ஷூர் பண்ண அது கடினமான பணி. ஆனால் அதை பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக பாதி ப்ராப்ளம் இந்த ஸ்டேட்டில் தீர்ந்து போச்சுங்க.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு நன்றி.